சும்மா மக்களே, என்ன மக்களே, அனைவரும் நலமா? நீங்க யோசிக்கலாம், என்னப்பா பிக் பாஸ் ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி காருக்குள்ள உட்காந்து வீடியோ பேசிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம கண்ணாடி வேற போட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு சில பேர் யோசிப்பீங்க. அதுக்கு நான் வீடியோ ஸ்டார்டிங்ல கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிறேன். நான் வந்து இப்போ ஆக்சுவலா சென்னையில இல்லை, நான் வந்து என்னோட சொந்த ஊர்ல இருக்கேன், தூத்துக்குடியில இருக்கேன். அண்ட் இங்க குலசை தசரா ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு, நான் இங்க வந்திருக்கேன், ஓகேவா? அதனால இங்க வந்ததுனால எனக்கு எங்க உட்காந்து வீடியோ எடுக்கனே தெரியல. அதனால என் தம்பியை விரட்டி விட்டுட்டு என் தம்பியோட கார்ல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் வெளியேறான், நான் வீடியோ எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விட்டு உள்ள உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த கண்ணாடி போட்டிருக்கிறதுக்கான காரணம் வந்து நான் 2 நாளா தூங்கலை, சரியா தூக்கமே இல்லை, என் கண்ணெலாம் ஒரு மாதிரி சுருங்கி போயிருக்கு, ஓகேவா? ஸோ அதனால இந்த கண்ணாடியோட தான் சுத்திட்டு இருக்கேன். அதனால அந்த கண்ணாடியோட உட்காந்து வீடியோ பேசிட்டு இருக்கேன். ஸோ தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒருவேளை இது ஓவரா தோணுச்சுன்னா உங்களுக்கு மன்னிச்சுக்கோங்க. பட் கண்ணு கொஞ்சம் அந்த நிலைமையில தான் இருக்கு. ஓகே, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைச்ச மாதிரியே ஒரு சில கண்டென்ட்டை வந்து இப்போ உண்மையை ஆக்கியிருக்காங்க. என்னன்னா, நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இன்ஸ்டால வந்து பிக் பாஸ் வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஸ்டால உள்ள இந்த ஒரு சில செலிபிரிட்டிஸ் இந்த ரீல்ஸ்லாம் போடுவாங்கல்ல, அவங்கள வச்சு ஆக்சுவலாக ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ப்ரொமோஷன்ல ஹேஷ்டேக்ல வந்து கலர்ஸ் டிவியுமே மென்ஷன் பண்றாங்க, கலர்ஸ் டிவியுமே அங்கே மென்ஷன்ல இருக்கு, அது எதுக்குன்னே தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். அப்போ ஒரு சில பேர் கமெண்ட்ல வந்து ரொம்ப தெளிவாக போட்டிருந்தீங்க, எனக்கு தெரிஞ்சு அன்சீனை வந்து கலர்ஸ்ல போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு ப்ரோ, அந்த மாதிரி ஏதாவது வேலையை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் நான் வந்து என்ன யோசித்தேன்னா, அன்சீனெல்லாம் அது எப்படி மாத்தி மாத்தி போட்டா நம்ம எப்படி ஒவ்வொரு சேனலா மாத்தி மாத்தி உட்காந்து நமக்கு பார்க்க முடியுமா, அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல யோசிச்சிருந்தேன். பட் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, கண்டிப்பா ப்ரொமோ பார்த்துருப்பீங்க, கலர்ஸ் டிவில அஃபிஷியலா ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க. பிக் பாஸ்க்கான இந்த சீசன் இருக்குல்ல, சீசன் 9, இந்த சீசன்ல உள்ள அன்சீன் கட்டு எல்லாமே கலர்ஸ் டிவில தான் வரப்போகுது, ஓகேவா? இப்போ அன்சீன் ப்ரொமோ நம்ம நிறைய வரும், நீங்க கவனிச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இல்ல பழைய சீசன்ல கூட கவனிச்சீங்கன்னா அன்சீன் ப்ரொமோ வந்து அப்பப்போ ரிலீஸ் பண்ணி விடுவாங்க, நமக்கே தெரியாம எங்கேயா ஹாட் ஸ்டார்லயோ இல்ல எங்கேயா கிடக்கும், இல்ல டிவில வரும். அன்சீன் ப்ரொமோ வந்து டிவில வரும். ஸோ அந்த மாதிரி ப்ரொமோ வந்து இதுக்கப்புறம் விஜய் டிவிலயோ இல்ல ஹாட் ஸ்டார்லயோ வரப்போறதுல கலர்ஸ் டிவில வரப்போகுது. எப்படி கலர்ஸ் டிவில வரப்போகுது. அதுக்கான அஃபிஷியல் ப்ரொமோ வந்து நேத்து நினைக்கிறேன், நேத்து வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்து. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பிக் பாஸ் வந்து கலர்ஸ் டிவில கொண்டு வர்றதுக்கு லாஸ்ட் சீசனே ஒரு விஷயத்த ட்ரை பண்ணாங்க. பிக் பாஸ் 8 முடிஞ்ச பிறகு முடிஞ்ச பிக் பாஸ் சீசனை திருப்பி வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க கலர்ஸ் டிவில. பட் பெருசா மக்கள் போய் அங்க பார்க்கல, பெருசா மக்கள் போய் அங்க பார்க்காதனால ஒரு குறிப்பிட்ட எபிசோட்ஸ் தான் போட்டாங்க. ஒரு வாரமோ 2 வாரம் தான் போட்டாங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டாங்க, சுத்தமா போடல, ஓகேவா? ஸோ அவங்க ட்ரை பண்ணாங்க, அந்த டைம் ஃபெயிலியர் ஆயிட்டு. அதனால இந்த டைம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அன்சீனை இங்க போடுவோம், அன்சீனை இங்க போட்டா ஏதோ ஒரு வகைக்கு கண்டிப்பா மக்கள் இங்க தேடி வந்து பார்க்க வேண்டியிருக்கும்ல. அப்போ இதை வச்சு நம்ம ஒரு ரீச் எடுத்து இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள்ல எனக்கு தெரிஞ்சு எந்த சீசன் அப்படி மாறப்போகுதுன்னு தெரியல, பட் ஏதோ ஒரு சீசனுக்கு அப்புறம் கலர்ஸ் டிவிக்கு மொத்தமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. பட் இப்போ அஃபிஷியலா ஒரு விஷயம் வந்துட்டு அன்சீன் ப்ரோமோ எல்லாமே கலர்ஸ் டிவில தான் வரப்போகுது. அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ பிக் பாஸ் பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. என்னன்னா, நிறைய புது முகங்கள் இருக்காங்க.
நிறைய புது முகங்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு வந்து பக்காவாக ரெடி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 2 டேஸ்க்கு முன்னாடி நான் வீடியோவில் சொல்லிட்டேன், வீடை பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க, பயங்கரமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அண்ட் நிறைய புது முகங்கள் இருக்காங்க. ஏன்னா இங்கே நம்ம எக்ஸ்பெக்டட் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டுன்னு போட்டது நிறைய பேர் சீரியல் ஆக்டர்ஸ் இல்லாட்டா அந்த இன்ஸ்டால சுத்தின ஆட்கள் அந்த மாதிரி தான். பட் அவங்க எல்லாமே ஒரு 10 பேர் 15 பேர் தான், ஓகேவா? அதுலேருந்து வரப்போகிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு 8-9 பேர் தான் வருவாங்க. மீதி அவங்க பின்னாடி பயங்கரமாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னல, அந்த சம்பவம் தான் நடக்க போகுது. நிறைய புது முகங்கள் வராங்க. சரி ப்ரோ, நிறைய புது முகங்கள் வராங்க, அதை வச்சு என்ன ப்ரோ நமக்கு கிடைக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த பிக் பாஸ் வீட்டில் தமிழை பொறுத்த வரைக்கும் எது ஒரு பெரிய மைனஸாக இருக்கும்னா ஃப்ரெண்ட்ஷிப். ஏன்னா வெளியே இருந்தே பேசியிருப்பாங்க, பழகி இருந்திருப்பாங்க. பட் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்குள்ள போன முதல் நாள்ல இருந்து தெரியாத மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுவாங்க, அது கண்டிப்பா இருக்கும். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஒரு 4வது நாள் 5வது நாள் அதுக்கப்புறம் கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதே நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் புது முகங்களை உள்ள போட்டீங்கன்னா அங்க என்ன நடக்கும்னா ஃப்ரெண்ட்ஷிப் வளராது. அவ்வளவு சீக்கிரத்துல அங்க ஃப்ரெண்ட்ஷிப் வர போறது இல்லை, ஓகேவா? ஏன்னா ஆக முடியாது, என்ன எல்லாமே புது முகங்களா இருப்பாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வளர்த்துக்க முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் கண்டென்ட் வந்து அங்கே கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை தேடுவாங்க. உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை தேடும்போது அங்கே ஒரு சில சண்டைகள் வரும், அதை வச்சு நமக்கு கண்டென்ட் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற சீசன் என்ன பொறுத்த வரைக்கும் நிறைய புது புது விஷயங்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. நான் நிறைய கண்டென்ட் சொல்லிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட விஷயங்களை மாற்ற போறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம பிக் பாஸ்ல ஒரு விஷயத்த லாஸ்ட் சீசன் பண்ணியிருந்தாங்க. டே ஒன்லேயே எவிக் பண்ற மாதிரி எவிக் பண்ணி சாச்சனா அவர்களை வெளியே எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலாக இப்போ கனடால ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கனடா சீசனை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சண்டே தான் ஸ்டார்ட் ஆச்சு. பட் இப்போ ஒரு சில விஷயங்கள் என்னால் கவனிக்க முடிஞ்சுச்சு. உள்ள போன ஒருத்தவங்களை வந்து எவிக் பண்ணதா ஒரு நியூஸ் வருது. ஆக்சுவலாக அவங்க காமனர் நினைக்கிறேன், காமனரா இல்லை இன்ஸ்டால ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தவங்களான்னு தெரியல. ஒரு பொண்ணு உள்ள போகும்போதே ரொம்ப ஃபன்னா காமிச்ச மாதிரி தான் அந்த காமிச்ச அந்த பொண்ணை உள்ள அனுப்புனாங்க. எனக்கு கன்னடா லாங்குவேஜ்லாம் தெரியாது, பட் அந்த ப்ரொமோஸ் கவனிக்க முடியுது. பட் அந்த ப்ரொமோஸை பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னா இருந்துச்சு, ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தான் உள்ள அனுப்பியிருந்தாங்க. அப்போ ஒரு பாட்டி எல்லாம் கூட உள்ள அனுப்பியிருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை வந்து இப்போ எவிக் பண்ணதா ஒரு நியூஸ் வந்துச்சு. நீங்க கண்டிப்பா எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க சொல்றேன். அந்த பொண்ணை இப்போ எவிக் பண்ணிட்டாங்க. நேத்தா இன்னைக்கான்னு எனக்கு கரெக்டாக தெரியல, பட் எவிக் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நேத்து நினைக்கிறேன் அந்த பொண்ணை எவிக் பண்ணிட்டாங்க. ஸோ தமிழ் பிக் பாஸ்ல டே ஒன்ல எவிக் பண்ண விஷயம் வந்து அந்த வாரத்தை ஹைப் பண்ணிச்சு அப்படிங்கிறது உண்மை. ஸோ அந்த கான்செப்ட் உண்மையாவே கிளிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ கனடால ட்ரை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சீசன்ல மாஸ் எவிக்ஷன்லாம் இருக்க போதுன்னு ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூட சொல்லியிருப்பேன், ஒரு 4 ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த 4 ட்விஸ்ட்டும் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அது வைக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்திருப்பேன். மேபி அந்த மாஸ் எவிக்ஷன் இருக்குமோ, யோசித்து பாருங்க. மேபி அந்த மாஸ் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா, அந்த மாஸ் எவிக்ஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிராண்ட் லான்ச் அன்னைக்கு வீட்டுக்குள்ள போன அன்னைக்கு நைட்டே யாரோ ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ணிடுவாங்க. யாரோ ஒருத்தவங்கள உள்ள உள்ள ஆட்களை வச்சோ இல்லை ஏதோ ஒரு கண்டென்ட்டை வச்சு எவிக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வருதுன்னு சொல்லியிருந்தேன். மேபி மேபி அந்த மாஸ் எவிக்ஷன் நம்ம தமிழ் பிக் பாஸ்க்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்குது. என்ன யோசிக்க வைக்குது? ஏன்னா ஒவ்வொரு சீசன்ல புதுசாக ட்ரை பண்றாங்க. நம்ம சீசனும் புதுசாக நிறைய இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நிறைய சம்பவம் இருக்கும் ப்ரோ, ஏகப்பட்ட சம்பவம் இருக்கும், அது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல ஏகப்பட்ட டிஃப்ரெண்டான கண்டென்ட் வச்சிருந்திருக்காங்க, டிஃப்ரெண்டான கண்டென்ட் வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை எப்படி அப்ளை பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் அதுக்கு நம்ம கரெக்டாக யோசிச்சு செயல்படணும். என்னன்னா இப்போ மாஸ் எவிக்ஷன் வைக்கான்னு வச்சுக்கோங்களேன். மாஸ் எவிக்ஷன் வச்சோன்னா டக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆப்போசிட் பண்ணி டம்மு டிம்னு அடிச்சு கண்டிப்பாக சண்டையை போட்டு உருளுவோம். அது எப்படிப்பா நீங்கள் ஒருத்தவங்களை உடனே முத நாளே அனுப்புவீங்கன்னு சொல்லிட்டு. பட் அங்கே நம்ம ஒரு சில விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கும். மாஸ் எவிக்ஷன் வச்சா அந்த நபரை கண்டிப்பா வீட்டுக்குள்ள விடுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில அந்த ஆளை ரிட்டன் வீட்டுக்குள்ள விட்டுருவாங்க. ஓகேவா? நல்ல ஞாபகம் இருக்கா? சாச்சனா வீட்டை வெளியே போனாங்க, ஒரு வாரத்துல உள்ள வந்துட்டாங்க. அந்த மாதிரி கண்டிப்பா மாஸ் எவிக்ஷன் ஒன்று வச்சா கூட நடக்கும். சீக்ரெட் ரூம் இருக்க போகுதுன்னு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அது இன்னும் எவ்வளோத்துக்குள்ள கன்ஃபார்ம் ஆச்சுன்னு தெரியல. பட் நான் கேட்ட வார்த்தைக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அப்படி சீக்ரெட் ரூம் இருந்துச்சுன்னா இந்த சீசன் இன்னும் கொஞ்சம் ஹைப் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்றேன். எல்லாத்துக்குமே தயாரா இருந்துக்கோங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பேக்கா ஒரு சம்பவமா ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா என்னென்ன சம்பவம் இருக்க போகுது, எப்படி எப்படி கண்டென்ட் கொடுக்க போறாங்கலாம் தெரியல. ஏன்னா போற ஆட்கள் நிறைய பேர் ஆக்டிவான ஆட்கள் தான். இப்போ வரைக்கும் லிஸ்ட் வந்தது எல்லாமே ஆக்டிவான ஆட்கள் தான். அந்த ஆட்கள் இந்த வீட்டுக்குள்ள போய் என்னென்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குது. மலையாளம் பிக் பாஸ் ஒரு டிஃப்ரெண்டா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்காங்க. எப்பவுமே இந்த ஃபேமிலி ரவுண்ட் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு 75 நாள் அந்த மாதிரி தாண்டின பிறகு தான் வைப்பாங்க. ஞாபகம் இருக்கும் நீங்க 75 80 நாள்ல தான் ஃபேமிலி ரவுண்ட் இருக்கும். ஓகேவா? ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 3 வாரங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பிக் பாஸ் நடக்கிறது. ஓகேவா? 3-4 வாரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 80 நாள் 75 நாளுக்கு அப்புறம் தான் ஃபேமிலி ரவுண்ட் இருக்கும். பட் இப்போ மலையாள பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா 55-60 நாள் தான் நெருங்கி இருக்கு. ஆமா, எனக்கு தெரிஞ்சு 60 நாள் நெருங்கி இருக்கு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ள ஃபேமிலி ரவுண்டை வச்சுட்டாங்க. மலையாளம் பிக் பாஸ்ல ஃபேமிலி ரவுண்ட் போயிட்டு இருக்குது. ஃபேமிலி ஆட்கள் உள்ள வந்து பேசுறாங்க. பட் ஃபேமிலி ஆட்கள் உள்ள வரும்போது அங்கேயும் கண்டென்ட் இருக்குது. ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் சீசன் தமிழ் பிக் பாஸ்ல சேம் அதே மாதிரி நடந்துச்சு. உள்ள வர்றவங்க சில பல டாஸ்க் பண்ணியிருப்பாங்க, சில பல கருத்துக்களை வெளிப்படுத்தியிருப்பாங்க, சில பல ஆட்கள்கிட்ட வந்து சில பல விஷயங்களை கொளுத்தி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஏன் லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா? பஞ்சாயத்து மாதிரிலாம் நிறைய நடந்துச்சு. ஃபேமிலி ஆட்கள் வந்து யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள உட்கார வச்சு பேசியிருப்பாங்கல்ல, அந்த கண்டென்ட் லாஸ்ட் சீசன் கிளிக் ஆச்சு, நம்ம தமிழ் பிக் பாஸ்ல கிளிக் ஆச்சு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ மலையாள பிக் பாஸ்ல உள்ள வர்றவங்கள வச்சு ஏதோ டாஸ்க் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? நான் இங்க வந்தனால பெருசா என்னால வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல. பட் என்னால ப்ரொமோ கவனிக்க முடிஞ்சுச்சு. ஃபேமிலி ரவுண்ட்ல உள்ள வர்ற ஆட்களை வச்சுமே ஏதோ கண்டென்ட் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ் பிக் பாஸ் நிறைய நிறைய விஷயங்களை அடுத்த லாங்குவேஜ்க்கு வந்து கொடுத்துருக்கு கண்டென்ட்டா, இந்த டாஸ்காவும் நிறைய விஷயங்களை எடுத்து கொடுத்துருக்குது. அதனால இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பழைய அரைச்ச மாவு இருக்க போறது இல்லை. புதுசா ஏதோ ஒரு மாவை எடுத்துட்டு வந்து அரைக்க போறாங்க அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும். ஸோ அது எந்த வகையில இருக்க போது, எப்படி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். இந்த வீடியோல ஒருவேளை வாய்ஸ் கொஞ்சம் டல்லா இருந்திருக்கலாம், லோவா இருந்திருக்கலாம், நான் ரொம்ப டிஃப்ரெண்டா தெரியலாம், நான் ஏதோ எங்கேயோ குடோனுக்குள்ள இருக்க மாதிரி தெரியலாம், எப்படி வேணா தெரியலாம், கேமரா குவாலிட்டி கம்மியா இருக்கலாம். பட் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நான் ரிட்டன் சென்னை கிளம்பிடுவேன். ஸோ அக்டோபர் 3 எல்லாத்தையும் சரி பண்ணுறோம். பாய்.